வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு சின்ன ஒரு துணுக்கை பார்த்தேன். என்னென்னா, ஒரு வீட்டில் ஒருத்தங்க ரெண்டாயிரம் ரூபா நோட்டு மறந்து வச்சு அப்படியே விட்டுட்டாங்க. கவர்மெண்ட்டு செல்லாது அப்படின்னு சொன்னதை அவங்க நினைவில் கொள்ளலை, அப்படி விட்டாங்க ஒரு ரூரலில். அதனால் கொஞ்சம் ரெண்டாயிரம் ரூபா நோட்டு தங்கிருச்சு அவங்க வீட்டில். அவங்க பையனோ அவங்க பேரனோ யாரோ போய் பார்த்துட்டு பிறகு தான் தெரியுது, அடடா ரெண்டாயிரம் ரூபா நோட்டு இப்படியே வச்சுருக்குறாங்க நம்ம ஆயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணுக்கு போட்டிருந்தாங்க. எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம். ஸோ இது மாதிரி நிறைய பேர்கிட்ட இருக்குதோ என்னவோ தெரியல, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு மாற்றாமல் அப்படியே வச்சுருக்காங்களா என்னவோ தெரியல. சமீபத்தில் rbi கூட ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. நாங்கள் எவ்வளோ ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வெளியிட்டோமோ அந்த எல்லா நோட்டும் திரும்ப வரல, நிறைய நோட்டு வெளியில் தங்கிடுச்சு அப்படின்ட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை அப்படியே வச்சுருக்காங்களாட்டங்குது. டைம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் மாற்ற முடியாது அப்படின்னு நினச்சி வச்சுருக்காங்களாட்டங்குது. அப்படி நீங்கள் நினைக்க வேணாம். இன்னமும் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை நீங்கள் மாற்றலாம். கவர்மெண்ட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொல்லலை, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு திரும்ப வாங்கிக்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்டு நீங்கள் கவர்மெண்ட்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை திரும்ப அவங்க வாங்கிக்குவாங்க. சரி, கவர்மெண்ட்டில் கொடுக்குறதுனா எங்கே போய் கொடுக்குறது? Bank இல் எல்லாம் டைம் முடிஞ்சு Bank இல் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. வேறு எங்கே வாங்கலான்னா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு போஸ்ட் ஆஃபீஸில் வாங்கிக்குவாங்க. இருபத்தி மூணு போஸ்ட் ஆஃபீஸாக இன்னும் சொல்லியிருந்தாங்க, இருபத்தொன்று இருபத்தி மூணு ஆரம்பத்தில் சொல்லியிருந்தாங்க. அங்கே கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க தாராளமாக அதை வாங்கிட்டு வேறு நோட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது ஆரம்பத்தில் இருந்தது, இப்போ இருக்குதா என்னவோ தெரியல. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் வாங்கலான்னாலும் நீங்கள் RBIல அந்த நோட்டை மாற்றிக்கலாம். ரிசர்வ் Bank ஆஃப் இந்தியா இருக்கு இல்லையா, அங்கே கொண்டு போய் நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இருந்துச்சுன்னா அதை கொடுத்துட்டு வேறு நோட்டும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த வசதி இன்னும் இருக்குது. யாராச்சும் அப்படி ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு தெரியாமல் வச்சுருந்தீங்கன்னா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா rbi அறிக்கை விட்டுருக்காங்க, இது மாதிரி நிறைய எல்லா நோட்டு நாங்கள் அடித்து வெளியிட்ட எல்லா நோட்டும் திரும்ப வரல, நிறைய நோட்டு வெளியில் தங்கிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யாராச்சும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியாமல் வச்சுருந்தீங்கன்னா அந்த நோட்டுங்களை நீங்கள் RBI கொண்டு போய் கொடுத்தோ அல்ல அந்த போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்து பாருங்கள். அவங்க மாற்றிக்கிட்டாங்கன்னா சந்தோஷம், மாற்றலைன்னா RBI கிட்ட rbi கொடுத்து RBIயில் கொடுத்து அந்த நோட்டை நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.